ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம baakiyalakshmi பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் நம்ம பாக்கியா ஃபீல் பண்ணதை பார்த்தா நம்ம கோபியால் தாங்கிக்கவே முடியலங்க. திடீர்னு ஞான உதயம் பிறந்து கிளம்பிட்டாருங்க. எங்கே ஆனா ஊனா டூரு கிளம்புற மாதிரி கிளம்பி வந்துடுறாரு. எங்கன்னு பார்த்தா வாங்க சம்மந்தி, வணக்கம் சம்மந்தி, உட்காருங்க சம்மந்தி அப்படிங்கிறாரு. பாக்கியா இது மாதிரி அவங்களோட ஃபர்ஸ்ட் ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் தான் வாங்கியிருக்கிறதா சொல்லியிருக்காங்கன்னு உடனே விசாரிக்க ஆரம்பிக்கிறாராமா. டேய் நடிடா நடிடா கரடி மூஞ்சுவாயா, நீ எவ்வளோ தான் நடிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன்டா. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவாங்கிற மாதிரி பல போய் நீ சொன்னாலும் கண்டிப்பாக ஒரு நாள் உன்னோட வெளிச்சம் கண்டிப்பாக உண்மையாக வெளியே வரும். அன்னைக்கு பார்த்துக்கலாம்டா, உன்னை வச்சு செய்வாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இவங்களோட ரியாக்ஷனு. கேட்டால் இல்லைங்க சம்மந்தி, சம்மந்தியம்மா என்னை எப்போ பார் தப்பாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட ரெஸ்டாரண்ட் எந்த இடத்துல இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. டே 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 கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறான் பாருங்கடா, உருட்டுறான்டா உருட்டுறான்டா, உலகத்தையே சேர்த்து வச்சு உருட்டுவான் போலடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவர் சொன்னதெல்லாம் நம்பிட்டு வந்த நம்ம கோபிக்கு ஒரே ஒரு குழப்பங்க, என்னடா அது இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பக்கம் மொத்த ரெஸ்டாரண்ட்டு காலி பண்ணி எடுத்துட்டாங்க நம்ம பாக்கியா. நம்ம தாத்தா ஃபோட்டோவை கழட்டிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிட்டு இவ்வளோ நடக்குது மாமா, ஆனால் நீங்கள் இல்லைங்கிற கவலை மட்டும்தான் மாமா இருக்குது, நீங்கள் பக்கபலமாக நீங்கள் இருந்திருந்தா நான் எல்லாத்தையும் சாதிச்சிருப்பேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கோபி வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவோன்னு சும்மா வந்து எட்டி பார்த்தா அந்த ஓனர் கூட கை குலுக்கிட்டு இருக்காரு. ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னே தெரியலன்னு சொன்னீங்க, இப்போ எப்படி தெரியும்னு சொல்லி கேட்க, அது வந்து இல்லை இல்லை நான் சும்மா வந்தேன், இதுக்கப்புறம் ஓனர் நம்ம சம்மந்தி அம்மாவோட சந்தேகத்தை போக்குறதுக்காக நான் இங்கே வந்து பார்த்தேன், கடைசியில் இவர் தான் வாங்கியிருக்காராம் சுபாஷ், இவர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க. டே அப்பா உனக்கு கீழே வேலை செய்கிறவங்க பேரில் நீ வாங்கி கொடுத்துருக்க, நல்லா வருவாடா நீ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி விடு, ஒரு பொண்ணு அழிக்கணுங்கிறதுக்காக இந்த அளவுக்கு இறங்குறீங்க, இதுக்கும் மேலே கடவுள் ஒரு நல்லது வச்சிருப்பாருடா உங்களுக்கு இருக்குடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ.